Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதன் பகவானால் யோகம் பெறும் ராசிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஏற்றங்களும் இறக்கங்களும் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். இதற்கு கிரகங்களின் இடமாற்றம் ஒரு முக்கியமான காரணமாக கருதப்படுகிறது. ஆகையால் தான் இன்றளவும் நாம் எந்த ஒரு செயலை துவங்கும் முன்பும் ஜாதகம் பார்க்கும் வழக்கத்தை கொண்டுள்ளோம். இந்த நவ கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்களுடைய இடங்களை மாற்றிக்கொண்டு இருக்கும். இந்த இடமாற்றமும் ஒவ்வொருவருடைய வாழ்வில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். அந்த வகையில் எந்த கிரகம் இடமாற்றம் செய்ய போகிறது, இதனால் எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்முடைய வழிபாட்டு முறைகளிலும் சரி, ஜோதிட சாஸ்திரத்திலும் சரி, நவ கிரகங்களுக்கு முக்கியமான ஒரு இடம் உண்டு. இந்த நவ கிரகங்களானது குறிப்பிட்ட ஒரு கால இடைவெளியில் ஒவ்வொரு ராசியிலும் பயணித்து கொண்டிருப்பார்கள். இந்த மாற்றமானது மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிகளுக்கும் ஏதேனும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அது நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். அந்த வகையில் புதன் பகவான் மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி ரிஷப ராசிக்குள் நுழைந்தார். இந்த இடமாற்றம் எந்தெந்த ராசிகளுக்கு நல்ல பலனை தரப்போகிறது என்பதை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். நவ கிரகங்களிலேயே இளவரசனாக விளங்கக்கூடியவர் தான் இந்த புதன் பகவான். இவர் கல்வி, அறிவு, பேச்சு, படிப்பு, வியாபாரம் போ இவர் கல்வி, அறிவு, பேச்சு, படிப்பு, வியாபாரம் போன்றவை ஒருவருக்கு சிறப்பாக அமைய உதவி புரியும் கிரகமாக திகழ்கிறார். அது மட்டுமின்றி புதனின் அனுகிரகம் இருந்தால் கோடீஸ்வர யோகத்தையும் எளிதாக பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. அப்படியான புதன் பகவான் தன்னுடைய இடப்பெயர்ச்சியின் மூலம் எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்களை தரப்போகிறார் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். முதலில் கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு புதன் பகவானின் இந்த இடமாற்றமானது பல நற்பலன்களை கொடுப்ப கொடுக்க போவதாக சொல்லப்படுகிறது. வேலை செய்யும் இடத்தில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை அதிகரிக்கும். சுயமாக தொழில் செய்பவர்களுக்கு அதில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இவர்களின் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக அமையும். சுயமாக தொழில் செய்பவர்களுக்கு அதில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் என சொல்லப்படுகிறது. மேலும் இவர்களின் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக அமையும். அது மட்டுமின்றி திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவிலேயே திருமணமாகும் என்றும் சொல்லப்படுகிறது. இவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையும் நல்ல பண வரவிற்கான யோகமும் அமையும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களும் புதன் பகவானின் இந்த மாற்றத்தால் நற்பலன்களையே பெறப்போகிறார்கள். இவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பணியில் இருப்பவர்களுக்கு பணி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எளிதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி இவர்களுடைய உடல் ஆரோக்கியமும் குடும்ப சூழ்நிலையும் சிறப்பானதாக மாறும் என்றும் பண வரவு அதிகரித்து பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை காணப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. புதன் பகவானின் இந்த மாற்றத்தால் கடகம் மற்றும் சிம்ம ராசிகளுக்கு பல நற்பலன்கள் கிடைக்கப் போவதாக ஜாதக சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுகிறது. இந்த பலன் பொதுவானதாக கருதப்படுகிறது. இது அவரவர் ஜாதக நிலைமைகளுக்கு ஏற்ப சில மாற்றங்களுக்கும் வாய்ப்புண்டு என்றும் சொல்லப்படுகிறது.
இந்த கிரகங்களின் மாற்றம் நமக்கு எந்த விதமான பலன்களை கொடுப்பதாக இருந்தாலும் நம்முடைய முயற்சியும் உழைப்பும் இருந்தால்தான் அதில் நிச்சயம் நற்பலன்களை பெற முடியும். அந்த வகையில் இந்த புதன் பகவானின் இடமாற்றத்தை நம்முடைய உழைப்பும் முயற்சியுடன் சேர்த்து நல்ல முறையில் பயன்படுத்தினால் நிச்சயம் நற்பலனை பெறலாம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.